எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அருமையான ஹெல்த்தியான கத்திரிக்காயும் பாலக்கீரையும் கூடிய ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸ்நாக்ஸ் ரெசிபி, சைடிஷ் recipe செய்ய போகிறோம். முதல்ல நம்ம நல்லா அலசி அரிஞ்சு வச்ச பாலக்கீரையை சேர்த்துக்கிறோம். அப்புறம் பூண்டு, இஞ்சி, ஜீரகம், சோம்பு, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் வந்து மிளகு வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா இதேமாரி பைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இதை அரைக்கும்போது தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாலக்கீரையோடைய ஈரமே நம்மளுக்கு போதுமான அளவு. அதுக்கப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்ச பெரிய கத்திரிக்காய் கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் தடவிக்கலாம். இந்தமாரி நல்லா தடவி வச்சதுக்கப்புறம் காய வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நம்ம தடவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அந்த பவுடர்லாம் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மாவெல்லாம் சேர்த்து இது கூட இன்னும் திக்காக நம்ம பரட்டி எடுக்க போகிறோம். என்னென்ன மாவு சேர்க்கலான்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் நீங்கள் வந்து சேர்க்கவே இல்லை மசாலா அரைக்கும் போது, அதனால நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து ரெண்டு பக்கமும் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு கடலை மாவு, அரிசி மாவு இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே கலக்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் தடவி இதேமாரி வச்சுருங்க. நல்லா ஏறிக்கிடும். மொதல் தண்ணியாக இருந்துச்சு, இப்போ கெட்டியாகிடுச்சு மசாலா. இதேமாரி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் வச்சு மசாலா தடவுன அந்த கத்திரிக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். லோ ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். வீடியோ பார்த்துட்ருக்கவங்க லைக் பண்ணலன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மசாலாலாம் நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா சொதறணுன்னா இந்தமாரி நீங்கள் வந்து கோடு கூட லைட்டாக போட்டுக்கலாம். இது கோடு போட்டு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா வந்து இந்த கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம்னா கோடு போட்டு அதுக்குள்ளேயே மசாலா தடவுனிங்கன்னா இன்னும் உள்ளார கூட மசாலா போய் நல்லா டேஸ்ட்டாக கிரிப்ஸியாக இருக்கும். வேணும்னா அந்தமாரி கோடு போட்டு கூட செஞ்சுக்கலாம், இல்லைன்னா கூட இப்படியவே செஞ்சுக்கலாம். ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ஹீட்டு வந்து கம்மி பண்ணி வச்சு வேக வச்சா தான் நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் நல்லா உள்ளுக்குள்ளே வரலையும் நல்லா நல்லா வெந்து சூப்பராக அழகாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்ப அதிகமாக ஹீட்டு வச்சா கருகி போயிடும். அதனால தான் கொஞ்சமாக ஹீட்டு வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அழகாக சூப்பராக மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இது எண்ணெய் வந்து நிறையா ஊற்றி பொரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுமாதிரி கொஞ்சமாக வச்சாவே போதும். கொஞ்சமான எண்ணெயிலேயே இது ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் சூப்பராக கிரிப்ஸியாக இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதேமாரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டாக இருந்ததுன்னு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பிரியாணி ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி செய்யும்போது இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.